எண்ணம் வராது. ஆக ஒருவன் தவறு செய்யும் பொழுது அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை மீண்டும் அவனை தவறு செய்ய தூண்டக்கூடாது. அதை பார்த்த பிறருக்கு அந்த தவறு செய்வதற்கு எண்ணம் வரக்கூடாது. அதே போல மூன்றாவதாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், தண்டனையை கொடுக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவன் திருப்தி அடைய வேண்டும். ஒன்று, பாதிக்கப்பட்டவனோ அவனுடைய குடும்பத்தாரோ திருப்தி அடைய வேண்டும். அப்படிப்பட்ட தண்டனையா இருக்க வேண்டும். எப்படி? ஒருவனை கொலை செய்து விட்டால் அவனை பிடித்து, நீங்க இன்றைக்கு எங்கேயாவது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுது அந்த பகுதியிலே செய்தி சேனல்கள் போய் அங்க இல்ல அவங்க பெற்றோர்களிடத்திலே மைக்கை நீட்டும் போது எல்லா பகுதிகளிலும் ஒண்ணு போல சொல்லுவாங்க, எல்லா பெற்றோர்களும் அவனை பிடிச்சு கொல்லணும் சார் அப்படிம்பாங்க. என் பிள்ளைய இப்படி செஞ்சவனை பிடிச்சு முதல்ல கொல்லணும் அப்படிம்பாங்க. வேற எந்த வார்த்தையுமே வராது, கொல்லணுங்கிற வார்த்தை தான் முதல்ல வரும். அப்ப என்னன்னா, ஒருவன் கொலை செய்து விட்டால் கண்டிப்பாக அவனை கொலை செய்து விட வேண்டும் என்று அந்த குடும்பத்தாருக்கு எண்ணம் தோன்றும். அந்த எண்ணத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் மன்னித்தாலே ஒழிய. நான் ஆரம்பமாக ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ. மேலும் நாம் அவர்களுக்கு விதியாக ஆக்கி இருக்கிறோம். எப்படிப்பட்ட விதி என்றால், உயிருக்கு உயிர். ஒருத்தனை கொலை செஞ்சியா, கொலை செய்தவன் அவன் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு விட்டால் அந்த அரசாங்கம் பிடித்து அவனை விசாரித்து உடனடியாக கொலை செய்து விட வேண்டும். அவனை உயிரோடே வைத்திருக்க கூடாது என்பது இஸ்லாமிய சட்டம். அதே போல ஒரு ஐனபில் ஐனி, ஒருவன் ஒருவருடைய கண்ணை குத்தி விட்டானே ஆனால் அந்த கண்ணுக்கு பகரமாக அவனுடைய கண்ணை குத்தி விட வேண்டும், நோண்டி எடுத்துடணும். ஒருவனுடைய கண்ணை போக்கிவிட்டால் கண்ணுக்கு கண், வல் அன்ஃபபில் அன்ஃபி, மூக்குக்கு மூக்கு, வல் உதுனபில் உதுனி, காதுக்கு காது, வசின்னபில் சின்னி, பல்லுக்கு பல்லு. எதை இழந்தானோ அதை போல அவன் அதை அனுபவிக்க வேண்டும். ஒரு தவறை செய்துவிட்டு மிடுக்காக மீண்டும் ஒரு முறை இந்த சமுதாயத்திலே அவன் நடமாடக்கூடாது. அவனை பார்த்து அத்தனை பேருக்கும் பயம் வர வேண்டும் என்றால் எதை அவன் எடுத்தானோ அவனிடத்திலிருந்து அதை எடுத்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் கூறி காட்டுகிறது. காயங்களுக்கு பகரமான காயம், என்ன காயம் ஏற்படுத்தினானோ அதே போன்ற காயம் அவனிடத்திலே ஏற்படுத்திவிட வேண்டும். ஃபமன் தஸத்தக பிஹி வஹுவ கஃபாரத்துன் லஹு, எனினும் ஒருவர் தர்மமாக விட்டுவிட்டால் அது அவருடைய பாவங்களுக்கு பரிகாரமாகிவிடும். யாராவது மனம் ஒப்பி என்னுடைய கையை ஒருவன் வெட்டிவிட்டான், நான் பகரமாக அவனுடைய கையை வெட்ட விரும்பவில்லை என்று மன்னித்து விட்டானே ஆனால் அவர் செய்த பாவங்களுக்கு அது பகரமாக ஆகிவிடும் என்று வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த வேதப்படி தீர்ப்பளிக்கவில்லையோ நிச்சயமாக அவர்கள் அவர்கள் தான் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். அப்போ இஸ்லாம் எப்படிப்பட்ட சட்டத்தை சொல்கிறது என்றால், ஒரு மனிதன் இன்றைக்கு நிறைய திருட்டு சம்பவங்கள் நடக்கிறது, திரும்ப திரும்ப திருடிக் கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு முறையும் திருடும் பொழுது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம போட்டோவுக்கு போஸ் கொடுக்கிறான். போஸ் கொடுத்துட்டு திரும்பவும் திருடுறான். ஏன்னா திருடுறவனுக்கு, ஏன் அதிகபட்சமா கொலை செஞ்சவனுக்கு தான் பதினஞ்சு நாள் முப்பது நாள் ரிமாண்ட், அந்த ஜாமீன் கொடு, அதிகபட்சம் தண்டனை முப்பது நாள் ஜாமீன் கொடுத்துருவாங்க. மத்த எல்லாருக்கும் ஸ்டேஷன் ஜாமீன்லயே விட்டுறான். அப்ப அதனால அவனுக்கு என்ன செய்யறான்னா, ஸ்டேஷன் வரைக்கும் தான் போவான், அங்கேயே ஜாமீன் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவான். அல்லது ரெண்டு நாள் ஜெயில கிடப்பான், மூணாவது நாள் ஜாமீன்ல வீட்டுக்கு வந்துருவான். அதனால அவனுடைய அந்த குற்றங்கள், அந்த தண்டனைகள் அவனுக்கு திரும்பவும் தவறு செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கவே இல்லை. ஆனால் இஸ்லாம் அப்படிப்பட்ட தண்டனைகளை கொடுக்க வேண்டும் என்று மக்களுக்கு விதியாக ஆக்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சட்டம் வந்தாலே ஒழிய இது போன்ற குற்றங்களை ஒருபோதும் குறைக்க முடியாது. இங்கே நாடகம் ஆடுகிறார்கள். எப்படி? சாட்டை அடித்துக் கொண்டு ஒரு பாதிக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டவருக்கு என்ன தீர்வு கிடைக்க வேண்டும் என்று போராட வேண்டுமே தவிர, கோர்ட்ல போலீஸ்ல போய் மனு கொடு, கோர்ட்ல போய் நில்லு, தனக்குத்தானே ஒருவன் முட்டாள்தனமாக சாட்டை அடிப்பது கூட இன்றைக்கு அரசியல் நாகரிகமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். எவன் அடிக்கிறானோ அவன் ஆளக்கூடிய குஜராத்திலே நாற்பதாயிரம் பெண்களை காணவில்லைன்னு ரிப்போர்ட் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து செய்தி, நாற்பதாயிரம் பெண்களை காணவில்லை. அப்ப நாற்பதாயிரம் பெண்களை காணவில்லைன்னு சொன்னா அதற்கு என்ன நடவடிக்கைகள் நாம் எடுத்திருக்கிறோம்? எதுவுமே இல்லை. அப்ப பெண்களை பற்றிய அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக யாருக்கும் அக்கறை இல்லை, சும்மா நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.